சொல்ல வேண்டும் என்றால், முகமது ரசூல்லா அவர்களுடைய வாழ்க்கையில அவர்கள் பேசக்கூடிய ஒவ்வொரு பிரசங்கத்துடைய ஆரம்பத்திலும் சொல்வார்கள், யா ஐயுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட மக்களே, இத்தகுல்லாஹ், நீங்கள் அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுங்கள், வகூலு கௌலன் சதீதா, நீங்கள் நேர்மையாக உண்மையாக பேசுங்கள். முகமது ரசூல்லா அவர்களுடைய ஹதீஸிலே பார்க்கிறோம், மன்கான யுக்மினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர், யார் அல்லாஹுவையும் மறுமையை நாளையும் ஈமான் கொள்ளுகிறாரோ அவர் பேசினால் நல்லதை மட்டும் பேசட்டும், அவுலியஸ்முத், அல்லது அவர் அமைதியாக இருந்துவிட்டு போகட்டும். பேசினால் நம்முடைய பேச்சுகள் நற்சொல்லாக இருக்க வேண்டும். நல்ல சொல், நேர்மையான நேர்மறையான நம்பிக்கையூட்டும் சொல். தவறான சொல்லையோ அல்லது எதிர்மறையான சொல்லையோ நாம் பேசக்கூடாது. இந்த இந்த ஹதீஸை சொல்லும் போது அது என்னங்க நல்ல சொல் கெட்ட சொல் என்கிற ஒரு சந்தேகம் வரலாம். இது கெட்ட வார்த்தைகள் பற்றிய செய்தி கிடையாது. யார் வந்து கெட்ட வார்த்தையை யூஸ் பண்ணணும் யூஸ் பண்ணக்கூடாதுங்கிறதுக்கு தனி ஒரு ஆயத் இருக்கு. இந்த செய்தியை பொறுத்தவரை நம்முடைய வாழ்க்கையிலே நாம் நல்ல விஷயங்களை பேச வேண்டும். ஏனென்று சொன்னால் இன்றைக்கு இந்த பேச்சு தான் மிக மிக மோசமான பல விஷயங்களை தீர்மானிக்கிறது. அதாவது அவதூறான விஷயங்களை நாம பேசக்கூடாது. அடுத்தவர்கள் மீது உள்ள அந்த ஈகோ காரணமாக அந்த ஷைத்தானுடைய அந்த வார்த்தைகளை நாம பேசக்கூடாது. அதே போல கேள்விப்பட்ட விஷயங்கள், கீழே கால என்று சொல்லாதீங்கன்னு ரசூல்லா சொல்றாங்களே, அவங்க சொன்னாங்க, இப்படி கேள்விப்பட்டேன், இப்படி பேசப்படுகிறது, இது மாதிரி நீங்க பேசாதீங்க. அதே போல கவுலுன் மஅரூஃபுன், நற்சொல், அதை சொல்லுங்கள், அது தர்மம் என்று சொன்னாங்க. ஒருவருடைய நம்பிக்கையை உடைக்கிற மாதிரி பேசக்கூடாது. ஒருவருடைய நம்பிக்கையை உடைத்து தன்னம்பிக்கையை தகர்த்து நம்ம நம்ம உள்ளத்துல இருக்கக்கூடிய நம்பிக்கையை திணிக்கிற மாதிரி நம்முடைய வார்த்தைகள் இருக்கக்கூடாது. அல்லாஹ்வை நம்ப வேண்டும், நம்பிக்கையோடு இருக்க வேண்டும் என்கிற மாதிரி பாசிட்டிவ் வேர்ட்ஸ், அந்த மாதிரி வார்த்தைகளை நாம் புழங்க வேண்டும். இதுதான் நல்ல நல்ல சொல்களை. பேசினால் நல்லதை பேசுங்கள், இல்லை.